அடுத்து தந்தை பெரியார் அவர்கள் காலத்திலேயே விடுதலை ஏட்டில் அதிகமாக இடம்பெற்ற ஒரு பெயர் நீதியரசர் ஐயா எஸ் மோகன் அவர்களுடைய பெயர். நீதிபதியாய் இப்படி சொன்னார் என்று அவருடைய பெயரை குறிப்பிட்டு ஒரு பத்திரிகை அப்பொழுது ஒரு விமர்சனம் எழுதிவிட்டது. நீதிபதிகள் என்ன சொல்ல வேண்டும் என்று கூட அந்த பத்திரிகைகள் தான் முடிவு செய்யும். அதை சொல்லுகிற உரிமை கூட நீதிபதிகளுக்கு இல்லை என்று நினைத்த காலத்தில் 1968ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் விடுதலை இதழில் ஆம் நீதிபதி தான் இப்படி சொன்னார் என்று அவரை குறிப்பிட்டு தலையங்கம் எழுதப்பட்டது என்று சொன்னால் அதற்கு மேல் அதை பற்றி சொல்லுவதற்கு எனக்கு பெருமை தகுதி இல்லை. ஐயா நீதிபதி மோகன் அவர்கள் தன்னுடைய உரையாற்றுவார்கள்.
என்னமோ ஓஞ்சு போன மாதிரி தட்டினான். தமிழன் ஓஞ்சுதான் போயிருக்கிறான். ஓஞ்சு போனதுனால இப்படி இருக்கு. ஆனால் விரைவிலே விடிய காலம் வரும். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இன்றைய தலைவர், நாளைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இல்லை, நான் இப்போ இல்லை, அவர் மேயராக இருக்கிறப்போ வாழ்த்து செய்தப்போ சொன்னேன், நீங்கள் அடுத்த முதல்வராக வருவீர்கள் என்று சொன்னேன். ஆனால் ஏதோ நான் காக்கா பிடிக்கிறேன்னு நினைக்காதீங்க. ஆனால் அவரை பற்றி அவ்வளோ மரியாதை எனக்கு. என்ன காரணம்னு சொல்கிறேன். திரு பொன்முடி அவர்களே, திரு ராஜா அவர்களே, என் தோழமை நீதிபதிகளே, பேர் அன்பு மிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, இப்படித்தான் பெரியார் சொல்வார். இங்கே படத்திறப்பு விழாவிற்கு வந்திருக்கின்றோம் என்று அந்த படத்தை திறக்கின்ற பொழுது என்னுடைய உள்ளமெல்லாம் உருகிவிட்டது. ஆங்கில கவிஞர் டிரைடன் என்கின்ற ஆங்கில கவிஞர், The sweet remembrance of the just, the sweet remembrance of the just blossoms when they die in the dust. நம்முடைய நினைவுக்கு உகந்தவர்கள், நினைவிலே நிற்கின்றவர்கள், இனிமையான குணங்கள் அவர் மாய்ந்த பிறகுதான் மலரும் என்றார். அந்த மலர்கின்ற விழாதான் நினைவேந்தல் விழா என்று நினைக்கின்றோம். 7/8/2018 Kalaignar அவர்கள் வந்து விடுவார், வந்து விடுவார் என்று சொன்னார்கள். ஆனால் அவர் வரவே இல்லை. 8/8/28 தெற்கு நோக்கி பார்த்தேன், தேடி தேடி பார்த்தேன், சூரியன் உதிக்கவே இல்லை. அந்த தெற்கிலே உதிக்கின்ற சூரியன் உதிக்கவே இல்லை. எங்கே என்று பார்த்தால் கடற்கரையிலே துயில் கொண்டிருக்கின்றார், கடற்கரையிலே துயில் கொண்டிருக்கின்றார் என்பதை காட்டிலும் அவர் கவிதை பெட்டகம், அந்த கவிதை பெட்டகம். ஆனால் அப்பொழுதுதான் நினைத்தேன், இவர் ஒரு தனிப்பட்ட மனிதர் அல்ல, ஒரு மாபெரும் சக்தி, ஒரு இயக்கம், ஒரு இயக்கம், தேசிய தலைவர், தமிழ்நாட்டு தலைவரே அல்ல, தேசிய தலைவர். ரொம்ப பேர் உங்களுக்கு தெரியாது அவரை பற்றி, ஏன்னா சும்மா பாருங்க. ஆனால் ஐயாவை மட்டும் சொல்லுவேன், தேசிய தலைவர் என்று நான் எப்படி சொல்லுவேன் என்றால், ஒரு தரம் ஐயாட்ட பேசிக்கிட்டு நான் அவசரமாக டெல்லிக்கு போகிறேன். என்ன தேவகவுடா கூப்பிட்டுருக்காரு. தேவகவுடா எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், அருமையான மனிதர். நான் கர்நாடகத்தில் மாநிலத்தில் தலைமை நீதிபதியாக இருந்தபோது ஒரு நாள் டீ வாங்க சாப்பிட போனேன். ஐயா கீழே, நீங்கள் என்ன பெரிய தலைவர் கீழே உட்காந்துருக்கீங்களேன்னு. நீங்கள் வந்து தலைமை நீதிபதி, தலைமை நீதிபதிக்கு நான் தலை வணங்குவேன் என்றார். இதே தான் கலைஞர் அவர்களும் சொன்னார்கள். அந்த இயக்கம் அவரைத்தான் நாம் வணங்குவோம். நான் அதை பார்த்தவுடன் கண்ணீர் விட்டேன், கதறினேன். ஐயா ஸ்டாலின் அவர்கள், ராஜாஜி அவர்களை பார்த்தவுடனே என்னால் பொறுக்க முடியல. 2 நிமிடங்களுக்கு மேல் அவ்வளவு நெருங்கி பழகும். 1967லிருந்து அவரோடு இருந்தேன். இன்று நேற்று 67 இருந்திருக்கிறேன். ஏன் என்று சொல்லுகிறேன், ஏன் என்று சொல்லுகிறேன் என்றால், அவர் புதைக்கப்பட்டது தனி மனிதர் அல்ல என்று சொன்னேன், அவர் மாபெரும் தலைவர் என்று சொன்னேன். தஞ்சை பெரிய கோவிலிலே ஒரு பேரிடை விழுந்தால் எப்படி இருக்குமோ அது போன்ற நிலைதான் இருந்தது. ஒரு இமயமலையே சாய்ந்தது போல் இருந்தது. எனக்கு ஒரே ஒரு ஐயம், இனிமேல் அவரை போன்றவர்கள் தோன்றுவார்களா என்று கூட தெரியவில்லை. ஆனால் அவருடைய வழி தோன்றல் ஸ்டாலின் இருக்கின்றார். அந்த நிம்மதிதான் அந்த தெளிவுதான் இருக்கிறது. என்னால் பொறுக்க முடியாது. சில நேரங்களில் உணர்ச்சி வசப்படுகிறேன், மன்னிக்க வேண்டும். ஏனென்றால் அவ்வளவு எங்களுடைய ஈடுபாடு. அவரிடம் சில நேரங்களில் கோபித்துக் கொண்டிருக்கின்றேன், சிரித்து விளையாடி கொண்டிருக்கின்றோம், எவ்வளவோ பேசுவோம், எத்தனையோ பேசுவோம். ஆனால் அப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டு நான் முதல்ல இங்கே அருள்மொழி அவர்கள் சொன்னார் நீதிபதி நியமனங்களை பற்றி. ஐயாவுக்கு தெரியும்.
நாங்கள்லாம் வக்கீலாக இருக்கிறப்போ முதல்ல ஹைகோர்ட்டில் போயிருக்கோம். அப்போது ஐயா ஒரு நாள் கேட்டாங்க, எத்தனை பேர் இருக்கீங்க? 12 பேர் இருக்கோம். நம்ம ஆள் தமிழ் எவ்வளோ பேர்? ஒரே ஒரு. அப்படியா? ஏன் 12 பேரில் ஒரே ஒருத்தர் தான் வரலாம்? அது என் சோமசுந்தரம். என் சோமசுந்தரம் அவர் என்ன பண்ணிட்டார், இந்த கதையெல்லாம் சொல்லித்தான். நடிகவேல் எம்ஆர் ராதா டிராமாவுக்கு ஒற்றை வாழ்க்கை ஒரு நீதிபதி, ஹைகோர்ட் நீதிபதி நாட்டியம் பேசுகின்ற ராதா நாடகத்துக்கு உடனே ஐயா கோவம். ஐயா நீ எந்த இடத்துக்கெல்லாமோ போகிற, மடத்துக்கு போகிற, அதுக்கு போகிற, நீ போகக்கூடாதா அப்படின்னு வீரமணி அன்றைக்கு வந்தேன். வீரமணி நான் சொல்கிறேன், ஐயாவுக்கு ஞாபகம். வீரமணி ஐயாவுக்கு எப்போ நீதிபதி ஆகணுன்னார். அதே மாதிரி அவர் ஆகணும்னு சொன்னார், ஆகிவிட்டேன். ஆனால் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், நானும் என்னுடைய தோழமை நீதிபதி மறைந்த அமரர் ரத்தனவேல் பாண்டியன் அவர்களும் நாங்கள் உயர்நீதிமன்ற நீதிபதியாக பதவியேற்க முதலுக்கு நாள் இங்கே பெரியார் நினைவிடத்திற்கு வந்து வணங்கிவிட்டு அப்புறம்தான் போவோம். அதை பற்றி விடுதலையில் 2 பாராட்டத்தக்க நியமனங்கள் ஐயா ஞாபகம், பாராட்டத்தக்க நியமனங்கள் அவ்வளவு அருமை. எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், உண்மையாகவே சொல்கிறேன், பெரியார் இல்லாவிடில், அண்ணா இல்லாவிடில், கலைஞர் இல்லாவிடில், இப்போ இங்கே இருக்கிறவங்க அக்பர் அலியை தவிர எல்லாரும் நாங்கள் அவரை கலைஞர் தான் எங்களை நியமித்தார் என்று பெருமையோடு சொல்லிக்கொள்கிறோம். இது ஒன்றும் தப்பு இல்லை, உண்மைத்தான் பேசணும், உண்மையைத்தான் பேசணும். நான் நீதிபதியாக இருந்து பொய் பேசக்கூடாது. ஆகவே அவ்வளவு இது அவருடைய நினைவு. அதிக நேரம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. 12 மணிக்குள்ளே 12 மணிக்குள்ளே பேசணும்னு சொல்லி 12 மணிக்குள்ளே மணித்துளிகளில் பேசணும். 12 மணி நேரம் ஆகாது 12. ஏன்னா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு எங்களுக்கும் உண்டு. நீங்கள் அப்படியெல்லாம் தப்பாக நினைக்காதீங்க. அதெல்லாம் ஏன் நீங்கள் உணர்ச்சி வசத்தில் தப்பாக பேசிட்டேன்னா வம்புன்னு சொல்லி இங்கே வரதராஜன் நியமித்தார்கள். அது மாபெரும் வெற்றி, யாருமே எதிர்பார்க்க முடியவில்லை. அதற்கு எத்தனை கிரிட்டிசிசம், எத்தனை கடுமையான சொற்கள் போயும் போய் இவரை நியமித்தார்கள். ஆனால் நேர்மைக்கு பெயரான அருமையான ஒரு நீதிபதி வரதராஜன்.
அவரும் நானும் சேர்ந்துதான் பெரியாருடைய தபால் தலையை வெளியிட்டோம் என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்கின்றேன். இப்பவும் சும்மா மழை தட்டு என்னையா நான் பேசுறது வேணாம், நிறுத்திட்டுமா? ஏன் இப்படி இருக்கீங்க? எப்போ தானே வரும், ஏன் உங்களுக்கெல்லாம் இந்த உணர்ச்சி வந்து தான் படுங்கிறேன். ஒரு மாபெரும் தலைவருக்கு முன்னால் வச்சுட்டு பேசணும், வருகின்ற தலைவரை வச்சுக்கிட்டு பேசணும். இன்றைய தலைவர் அவர், நாளைய முதல்வர் அவர். இவ்வளோ பேர்த்த வச்சுக்கிட்டு இப்படி பேசினா எப்படி இருக்கும்? தமிழர்களுக்கே ஒற்றுமை. சிரிக்க முடிச்சது. கலைஞரோடு நான் மிக மிக நெருங்கி பழக, அன்பிற்கே உடையவராக, அவருடைய அன்பிற்கே உடையவராக அவரை சொல்லுகின்ற போது ஒரு நாள் என்னுடைய சிங்கிங் ஸ்பேரோ, பாடும் குருவி என்ற ஆங்கில கவிதை நூலுக்கு வெளியிட வேண்டும் என்று வந்தார்கள். கலைவாணர் அரங்கத்திலே நடந்தது. அப்பொழுது எடுத்தவுடன் அதுதான் கலைஞர் சொன்னார். சிங்கிங் ஸ்பேரோ, பாடுகின்ற குருவியை பற்றி நண்பர் மோகன் எழுதியிருக்கின்றார். அவர் வீட்டு குருவி பாடுமோ என்னமோ எனக்கு தெரியாது. எங்கள் வீட்டு குருவியும் பாடாது, அவர் வீட்டு குருவியும் பாடாது. ஆனால் இங்கே குருவி என்று சொல்லி குருவி பாடியதாக எழுதியிருக்கிறார் என்று நான் சொன்னேன். நீங்கள் குயில், நான் குருவி. இந்த குருவியை பாடியது தான் இந்த புத்தகமே. அப்போதுதான் என்னை பாராட்டினார். நீதிபதி நீதிபதி தான் என்று பாராட்டினார். அது இன்னும் என் மனதிலே பசுமையாக இருக்கின்றது. என்னுடைய வாழ்க்கை துணை இறந்த பொழுது ஒரு அருமையான கடிதம் எழுதினார். இதே நிலையில் தான் நான் பல காலம் இருந்தேன். அந்த நிலையை நீங்கள் அனுபவிக்கின்றீர்கள். என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள் அந்த கடிதத்தை வைத்து கொண்டிருக்கின்றேன். இரண்டாவது, ஒரு தரம் போன கொஞ்சம் கால் நொண்டி, ஏன்னா எங்கள் முக்கால்வாசி நாங்கள்லாம் நொண்டி. நாங்கள் நொண்டியாக இருக்கிற பற்றி கவலை இல்லை, நீதிபதிகள் நொண்டியாக இருந்த நீதி நொண்டியாகக்கூடாது என்று தான் நான் அடுத்து ஒரு முறை 20/8/2008 நன்றாக ஞாபகம் இருக்கிறார். அது ஏன் என்று சொல்லி, கால் எப்படி இருக்குன்னார். நான் ஏதோ கலைஞரை காட்டு அறிவாளின்னு மாதிரி கால் தானே முக்கால் நல்லா இருக்குன்னு. ஏன்யா போய் சொல்கிறேன் நான், மனுஷனுக்கு எங்கேயா முக்கால் இருக்கு ஐயா அப்படின்னு. அப்போ தான் தெரிஞ்சு கலைஞர் எவ்வளவு அறிவாளி.
இல்லை, இதெல்லாம் நடந்த கதையை சொல்கிறேன், நான் பொய் சொல்லவே வேண்டாம் சொல்லிட்டேன். அப்போ சொன்னார், இந்த மூணுங்கிறத பற்றி உங்களுக்கு தெரியுமா? என்ன, பாளையங்கோட்டை சிறையிலே இருந்தேன். அப்பொழுது ஒரு அணில் வந்தது, சிறிது கால் ஊனமாக இருந்தது. அதை பிடித்து வளர்த்தேன். வளர்த்தேன் என்றால் பாலூட்டினேன், பழமூட்டினேன், பாலூட்டினேன். 2 நாட்களிலே சரியாக போகின்ற பொழுது இப்படி தடவி கொடுத்தேன். 3 கோடுகள் விழுந்தன. அது என்ன தெரியுமா? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என் அணிலுக்கே இருக்கிறது என்றார். சொல்லிவிட்டு அன்றைக்கு மிக மகிழ்ச்சியோடு இருந்தார். அன்றுதான் எனக்கு காலப்பேழையும் கவிதை சாவியும், காலப்பேழையும் கவிதை சாவியும் என்ற அருமையான நூலை கொடுத்தார். அதிலே கொடுத்தது மட்டுமல்லாமல் எழுதியிருக்கின்றார், அன்பு நிறைந்த நீதியரசர் மோகன் அவர்களுக்கு மிக்க பாசமுடன் மு. Karunanidhi 2008 எழுதி. எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், அவ்வளவு பாசம் எங்களிடத்தில் இருந்தது. எத்தனை வழக்குகள் அத்தனைக்கும் வெற்றி. எத்தனையோ கமிஷன் போட்டார்கள். நான் மனமாற சொல்கின்றேன், அவர் போட்ட கமிஷன் எல்லாம் எனக்கு மிக மிக பிடித்தது. தமிழ்நாட்டு பள்ளிகளிலே தமிழிலே பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எழுதினார். அதுதான் நாங்கள் செய்தோம். நான், முத்துக்குமரன், தமிழன் போன்றவர்கள் எல்லாம் சேர்ந்து Kalaignar சொன்னார். இதே நான் என்னை கர்நாடக நீதிமன்றத்திலே சொன்னேன். அதை செயலாக்க விரும்புகிறேன். செயலாக்க வேறு நீங்கள் ஒருவர் தான் செய்ய முடியும் என்று சொன்னேன். நான் எதற்காக இப்படி அருமையாக இருந்தேன். நான் வாழ்நாள் இங்கே சொல்லுகின்ற பொழுது படம் பாடமாகிவிட்டது. அதற்கு மேல் ஆசிரியரும் சொன்னார்கள், நம்முடைய அம்மையாரும் சொன்னார்கள், படம் பாடமாகிவிட்டது. நான் சொல்லுகிறேன், எங்களுடைய வாழ்க்கையே Karunanidhi பொறுத்ததான். அவர் வாழ்க்கை மட்டுமல்ல, என்றைக்கும் எங்களுடைய வழிகாட்டியாகவே இருக்கும் என்று சொல்ல விரும்புகின்றேன். அவ்வளவு தெரியும். இறுதியாக ஒரே ஒன்று சொல்லு, ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் சொன்னார், rose robed in dazzling immortality, rose robed in dazzling immortality என்றார். இரவா வரம் பெற்ற என்றும் மிளிரும் அழகிய ரோஜாவே என்று சொன்னார். அப்படி எனக்கு ஒரே ஒரு குறை, இனிமேல் கலைஞரை போல் ஒருவர் இருப்பாரா என்று சொன்னார். முடியவே முடியாது. எத்தனை புத்தகங்கள் அவரை பற்றி சொல்ல வேண்டுமே என்றால் ஆயிரம் ஆயிரம் சொல்லலாம். இருந்தாலும் காலத்தின் அருமைகளுக்கு நான் நிறுத்திக் கொள்கின்றேன். வணக்கம் உங்கள் அனைவருக்கும்.